Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நவராத்திரியின் முதல் நாளில் GST சீர்திருத்தம் அமலான நிலையில் பெரும்பாலான உணவுப் பொருட்கள் ஐந்து சதவீதம் வரி அடுக்கில் கொண்டுவரப்பட்டுள்ளதால் விலை குறைவால் மதுரை மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகேந்திரன், மதுரை மக்கள் இந்த வரி குறைப்பு குறித்து என்ன சொல்கிறாங்க? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க நாகேந்திரன்.
வணக்கம். நாடு முழுவதும் இன்று நவராத்திரி மற்றும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் GST வரி வசூலை வந்து நான்கு அடுக்குகளாக இருந்த அந்த GST வரி வசூலை வந்து இரண்டு அடுக்குகளாக குறைத்து மக்களுக்கு ஒரு தீபாவளி பரிசாகவும் நவராத்திரி பரிசாகவும் அறிவித்திருக்கிறார். நேற்று அவர் பேசும்போது கூட இந்த பாரத மக்களுக்காக தான் இதை வந்து செய்திருப்பதாகவும் நான்கு அடுக்குகளாக ஐந்து, பன்னிரெண்டு, பதினெட்டு மற்றும் இருபத்தி எட்டு சதவீதங்களாக இருந்த அந்த வரிகளை வந்து இருபத்தி எட்டு மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இந்த வரி விகிதத்தை வந்து முற்றிலுமாக அகற்றியிருக்கிறார்கள். தற்போது வந்து ஐந்து மற்றும் அந்த பதினெட்டு இந்த சதவீதம் மட்டுமே வந்து வரி விதிப்பாக விதிக்கப்பட்டு வருகிறது. தற்போது கூட நாம் இருக்கக்கூடிய பகுதி வந்து மதுரை கீழமாசி வீதி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மொத்தமாக மற்றும் சில்லறையாக பலசரக்கு மற்றும் உலர் பழங்கள் உள்ளிட்ட எண்ணெய் வித்துக்கள் உள்ளிட்டவை விற்பனை செய்யக்கூடிய அந்த பகுதியில் தான், அந்த தேர்முட்டி பகுதி என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் தான் இருந்து வருகிறோம். இப்போ இந்த பகுதியில் கூட நம்ம பார்க்கலாம். இன்று முதல் நாடு முழுவதும் இந்த உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட ப பல்வேறு பொருட்களுக்கான அந்த GST என்பது குறைக்கப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக பொறுத்த பார்த்தோம் என்றால் உணவுப் பொருட்கள் வந்து சுமார் பதினெட்டு மற்றும் பன்னிரெண்டு சதவீதங்களில் இருந்த அந்த உண உணவுப் பொருட்கள் வந்து பெரும்பாலான உணவுப் பொருட்களுக்கு வந்து ஐந்து சதவீதமாக அந்த GST என்பது குறைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மேலும் ப பல பொருட்களுக்கு வந்து GST வந்து அகற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்று பார்த்தோம் என்றால் சோப்பு, ஷாம்பு, அதே போ பேஸ்ட்டு உள்ளிட்ட அந்த பொருட்களுக்கும் அந்த GST யில் வந்து குறைப்பு என்பது சுமார் பதினெட்டு சதவீதத்திலிருந்து அதனை வந்து ஐந்து சதவீதமாகவும் பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாகவும் குறைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் Nirmala Sitharaman அவர்கள் கூட கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மதுரையில் வந்து அந்த தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் எண்பதாம் ஆண்டு விழா நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman கூட அவர்கள் பேசும்போது கூட நான்கு அடுக்குகளாக இருந்த GST வரி வசூல் வந்து இரண்டு அடுக்குகளாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் எதிர்வரும் நாட்களில் அந்த இரண்டு அடுக்குகளாக இருக்கக்கூடிய அந்த GST யை வந்து ஒரு அடுக்காக வந்து குறைப்பதற்காக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் கூட நம்மிடம் ஒரு வியாபாரி நம்மிடம் இருக்கிறாங்க, அவங்களிடமே கேட்கலாம். ஐயா, இப்போ இந்த பருப்பு உள்ளிட்ட பொருட்களோட விலைகள்லாம் எந்த அளவுக்கு விற்பனை செய்யப்படுது? இப்போ GST லாம் வந்து குறைச்சிருக்காங்க, சோப்பு, ஷாம்பு உள்ளிட்டவையெல்லாம் குறைச்சிருக்காங்க. இதனால மக்களுக்கு வந்து எந்த வகையில் பயனடைக்கும்? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு வியாபாரியா?
நல்லா முயற்சி, நல்ல ஏற்பாடு, மக்களுக்கு பயன் கிடைக்கும்.
கொஞ்சம் சேவிங்ஸும் ஆகும். இப்போ பதினெட்டு பர்சன்ட்லாம் அஞ்சு பர்சன்ட் ஆகிருக்கு. அதெல்லாம் ம நல்ல ஒரு வரவேற்கத்தக்கது.
இப்போ பொதுமக்களை பார்த்தோம்னா யாரை பார்த்தாலுமே விலைவாசி கூடிருச்சு, வியாபாரிகளும் விலைவாசி கூடிக்கிட்டே இருக்குது, விலை அந்த வரிகள் வந்து கூடிக்கிட்டே இருக்கனால விலைவாசி குறைப்பா குறைக்க முடியாமல் இருக்கின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ வந்து இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து அது வந்து பதினெட்டு சதவீதமாகவும், பதினெட்டு சதவீதத்தில் இருந்ததை வந்து அஞ்சு சதவீதமாகவும், பன்னிரெண்டு சதம் அது அஞ்சு சதவீதமாக வந்து குறைக்கப்பட்டிருக்கு. இப்போ குறிப்பாக அடித்தட்டு மற்றும் அந்த நடுத்தர மக்கள் இருப்பாங்க. மாதம் வந்து உங்களோட பலசரக்கு வாங்கும் போது அவங்க வந்து ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் இந்த மாதிரியான பொருட்கள் வந்து பலசரக்கு உள்ளிட்ட வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவாங்க. அவங்களுக்கு இதில் எவ்வளோ மிச்சப்படும்ன்ற மாதிரி வந்து நீங்கள் ஐயா பா பார்க்குறீங்க, அதை சொல்லுங்கள்.
அது கண்டிஷனாக மிச்சப்படும். அது அந்த அந்த வரி குறைச்ச அளவு அவங்களுக்கு கண்டிஷனாக கிடைக்கும். ஏன்னா ரேட்டு குறைஞ்சிருதுல்ல, அதனால் அவசியம் மக்களுக்கு அது நல்ல பயனான திட்டம்.
வியாபாரிகளுக்கு
வியாபாரிகளுக்கு வந்து எப்பயும் போல் தானே, நாங்கள் வரி வாங்கணும் கட்டணும் ஏற்பட்டாங்க. இது வியாபாரிகளுக்கு வியாபாரம் கொஞ்சம் கூட கிடைக்கும், அவ்வளோ சேல்ஸ் கொஞ்சம் கூட இருக்கும். அவ்வளோ நம்ம ஐநூறுரூவா கொண்டு வந்தாங்கன்னா பத்து பொருள் வாங்கினாங்கன்னா இப்போ பன்னெண்டு பொருள் வாங்குவாங்க. அதான்.
கண்டிப்பாக இப்போ இந்த மூத்த ஒரு வியாபாரி ஐயா நம்மளோட பேசினதை நம்ம வந்து பார்த்தோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த GST வரி அந்த மறுசீராய்வு என்பதை விட அது புரட்சி என்று தான் சொல்லக்கூடிய வகையில் இந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் பேசி வருகிறார்கள். அந்த வகையில் த தற்போது நான்கு அடுக்குகளாக இருந்த இந்த GST வரி வசூல் என்பது இரண்டு அடுக்குகளாக ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீதமாக வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பார்த்தோம் என்றால் அந்த அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களின் விலை மிகவும் குறையும் எனவும், இதனால் வந்து அடித்தட்டு மற்றும் நடுத்தர மக்களின் அவர்களது அந்த மாத பட்ஜெட்டில் வந்து அவர்களது அந்த செலவுகள் நடையும் வந்து குறையும் எனவும் வந்து கூறப்பட்டு வருகின்றது.
GST வரி குறைப்பால் நடுத்தர மக்கள் மட்டுமின்றி அடித்தட்டு மக்களும் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. களத்திலிருந்து விவரங்களை பதிவு செய்ததற்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.